ஸோ இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரத்துக்கும் திருக்கோயிலூருக்குமான ஒரு மெயின் ரோடே இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு தான். ஸோ இந்த ரோடே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டிராஃபிக் ஆகிருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கேன், போகும்போது காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த தண்ணி வந்து அந்த இடத்த வந்து பிளாக் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு சில அதிகாரிங்கள்லாம் இருக்காங்க. இது போலீஸ் ஸ்டேஷன் கூட எ எதிர்க்க இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா தெரியும். போலீஸ் ஸ்டேஷன் கிட்டேயும் தண்ணி தான் இருக்குது. நிறைய போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த ரோடுனா திருக்கோயிலூருக்கும் அப்புறம் விழுப்புரத்துக்கும் இடையிலான ரோடு தான் இது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிளாக் ஆகிடுச்சு தண்ணி. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா திருக்கோயிலூர் வரைக்குமே சரியான மழை தான், நிறைய தண்ணி தான் போய்கிட்டு இருக்கு. நிறைய உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது மாடெல்லாம் மூழ்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மனுஷங்களை சொல்லலை. மனுஷங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து அடிபட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்து சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலெல்லாம் சேர்த்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷன். ஸோ பின்னாடி இருந்து எந்த ஒரு வாகனமும் உள்ளே போகிறதுக்கும் வழி இல்லை, முன்னாடியும் போகிறதுக்கு வழி. சரி, நம்ம வீடியோ எடுக்கிற மாதிரி அங்கே வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் சேனலுக்காக பேட்டி எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அரகண்டநல்லூருக்கும் வந்திருக்கவங்களுக்கு தெரியும். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிற வழி. ஸோ யாரையும் போக விடாத மாதிரி போலீஸ்லாம் கொஞ்சம் காவலுக்கு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த தண்ணி எம்மா ஃபோர்ஸாக வருது அப்படிங்கிறதும் உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தாலே கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் ஏரியா. இது இது வந்து இந்த ரோடு தாண்டி தான் நாங்கள் வந்து ஆற்றுக்குலாம் போகிற மாதிரி இருக்கும்.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்க வேண்டியதானே ஐயா?
இந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இப்போ வந்து ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்கு. வர்றதுக்கு கூட போகிறதுக்கும் வழி இல்லாத மாதிரி எத்தனை பேர் எப்படி வராங்கங்கிறத வந்து பாருங்கள்.
வண்டி ஸ்டார்ட். ஆ, பாத்து பாத்து.
ஸோ பின்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
மக்கள் எப்பா எப்பா.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இப்போதைக்கு மட்டும் வந்தவங்க தான். காலையில் அஞ்சு மணிலேருந்து இந்த இடத்துல தண்ணி வந்துட்டுருக்கு. எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா கடைத்தெருவு, அந்த கடைக்கு போகிற இடம், அப்புறம் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கோவிலூர், இது எல்லாமே வந்து மூழ்கிடுச்சு. அதாவது எங்கள் ஊர் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோவிலூர் பக்கத்தில் அரகண்டநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏரி தண்ணி, அப்புறம் மழை பெஞ்சதுனால வந்த தண்ணி எல்லாமே கலந்தா வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க காய்ஸ்,
நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆமாம், இவர் வீடியோ போடாமல் வெள்ளம் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ வெள்ளம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் கரெக்டாக வீடியோ போடுவார். நான் உண்மையை பேசுகிறேன். அப்புறம் வேற என்ன சொல்கிறது?
காய்ஸ், என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நம்ம சேனலில் எப்படி வீடியோ வரும் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வரும். நம்ம நண்பர் வந்து ஏதோ கலாய்க்கணுங்கிறதுக்காக பேசுறது. நீங்கள் ஏதாவது பேசி விடுங்க, அதை கமெண்ட்டில் போட்டு விடுங்க.
ஆமாங்க காய்ஸ், நான் கலாயத்துக்காக தான் சொன்னேன். இவர் ரொம்ப நல்லவர். இவர் ஹரிச்சந்திரன் பேரன் இவர்.
அவன் பேசுறது எதுவுமே நீங்கள் காதிலே வாங்காதீங்க. நடந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம சேனலில் கண்டிப்பாக வீடியோ வரும். இந்த நிலமெல்லாம் சரியானதுக்கப்புறம். இவனுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது சொன்னால் தப்பாக எடுத்துக்காதீங்க. சொல்லுங்கடா, என்னடா சொல்ல விரும்புறீங்க?
மைக்கு உள்ளனா மைக்கை பிச்சிருவேன்.
காய்ஸ் காய்ஸ் இந்த சேனலோட அழகே ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுவோம் காய்ஸ் நாங்கள்.
காய்ஸ் இந்த சே ஒலி ஆமாம் காய்ஸ், நாங்கள் எல்லாருமே கோளாறு கொடுப்போம்.
அவன் ஜட்டி போட்டு பேசுனான் காய்ஸ்.
காய்ஸ், அவன் பின்னாடி ஜீவா பேசுறதுல நீங்கள் கண்டுக்காதீங்க, ஓகேங்களா?
எங்கே பாருங்க, ஜட்டி போட்டுனுக்கிறேன். அவன் ப- அவன் கிடக்குறான் புறம்ப
போடா.
அடிக்கலாம் போதும் காய்ஸ்.
போட வரோம்.
அடுத்த ஒரு வீடியோவில் நல்லா மீட் பண்ணுவோம்.
யாராவது
அடிக்காத காய்ஸ், காப்பாத்துங்க.
பாய். இதுக்கு மேலே இவன் அடி அப்புறமா அப்புறமா.
இருப்பா இருப்பா யாராவது.